வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய பிரதம மந்திரி வந்து மணிப்பூருக்கு வந்து இன்னைக்கு வர்றன்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. இத்தனை நாள் வரலையே அப்படிங்கிற ஏக்கம், வருத்தம், கோபம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ போறாரு, போகிறது வந்து அவர் எல்லாருக்குமான பிரதம மந்திரி அப்படிங்கிற உணர்வோடு போய் எல்லாரையும் பார்க்கும்போது அதே உணர்வு வந்து அவங்ககிட்ட சொல்லி அந்த இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நடந்துகிட்டு இருக்கிற இந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவு காண்பதற்கு ஃபேர்ம் ஸ்டெப்ஸ் வழிவகுத்தார்னா நம்ம எல்லாரும் சந்தோஷப்படலாம். ஆனால் இதில் அவர் போ இந்த நேரத்தில் போகும்போது அவருக்கு இந்த டான்ஸ் எல்லாம் ஆடி அவரை வரவேற்கணும்னு யாரோ சில பேர் வந்து அங்கே உத்தேசம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல். ரெண்டு குக்கீஸும் மைத்தீஸும் வந்து ஒரு தாயின் இரு மக்களாக ஒரு மாநிலத்தில் வாழ வேண்டியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதனால பலத்த உயிர் சேதங்கள் நடந்திருக்கு, வீடுகள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன, பெண்மைக்கு இழுக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது, பெண்கள் நிர்வாணமாக நடத்தி செல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாம் நடந்த ஒரு மாநிலத்துல, இன்னும் அமைதி நிலவாத ஒரு மாநிலத்துல பிரதம மந்திரி வந்து அமைதியை கொண்டு வர்றதுக்குன்னு போற நேரத்துல இவருக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறதா ரொம்ப முக்கியமா. இதை ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இருக்காங்களே, அவங்க எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை உள்ளவங்க இருப்பாங்க. கிராமப்புறத்துல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாடி தீப்பிடிச்சு எரியும் போது பீடிக்கு நெருப்பு கேட்கறாங்க. அது மாதிரி கீழ்த்தரமா இருக்கு. இதை வந்து இவங்க வந்து குக்கி இனத்தை சேர்ந்த பல அமைப்புகள் வந்து இதை வந்து கடுமையா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இம்ஃபால் ஹ்மார் டிஸ்பிளேஸ்டு கமிட்டி அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வர்ற பிஎம் வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, ரிலீஃப் கேம்ப்ல இருக்காங்களோ அவங்கள சந்திச்சு பேசுறத முதன்மையான காரியமா வச்சா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அவர் முன்னாடி டான்ஸ் ஆட வைக்கணும்னு சொல்லி யாரோ சில பேர் சொல்லிட்டு இருக்கிறது வருந்தத்தக்கது அப்படின்னு ரொம்ப சரியா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. காங்டே ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சுரச்சந்திரபூர் டிஸ்ட்ரிக்ட், சுரச்சந்த்பூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அந்த ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எம் கண்களில் கண்ணீருடன் நாங்கள் நடனம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்களுடைய துக்க அனுஷ்டிப்பு இன்னும் முடியவில்லை, எங்களுடைய கண்ணீர் இன்னும் காயவில்லை, எங்களுடைய காயங்கள் இன்னும் ஆறவில்லை. இந்த நிலையில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் எப்படி நடனம் ஆடுவோம்? ஏன்னா வழக்கமாக ட்ரைபல் கஷ்டம் என்னன்னா, தலைவர்கள் அவர்களால் விரும்பப்படுகிற தலைவர்கள் வந்தபோது அவங்க இது மாதிரி நடனங்கள்லாம் ஆடி சந்தோஷத்தை தெரிவிப்பார்கள். நேரு, மிஸ்ஸஸ் காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்திலாம் போகும்போது அவங்களோட சேர்ந்து இவங்களும் நடனம் ஆடுவாங்க. என்ன சொல்ற, ராஜீவ்காந்தி அவங்களுடைய அவுட்ஃபிட்லேயே போவார். அவங்க நாங்கள் உங்க உங்களை சேர்ந்தவர்கள், நீங்கள் எங்களை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடையாளத்தை காட்டணுங்கிறதுக்காக வேண்டி அது மாதிரி போவார்.
இப்ப இங்க வந்து இந்த இம்பால்ல வந்து இந்த பிரச்சனை வந்ததுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா, இந்த கீழ்த்தரமான ஒரு ஹிந்துத்துவ தியரியை கொண்டு வந்தது. ஹிந்துங்கிறது வந்து மேன்மையானது, யாருடைய மதமும் மேன்மையானது. நான் இந்துன்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா, இந்து மத கொள்கைகளை பின்பற்றினார்னா, அந்த இந்து மத கொள்கைகள் வந்து மற்றவங்களை புண்படுத்தாத பல கொள்கைகள் இருக்கு, அதையெல்லாம் பின்பற்றும் போது அது ரொம்ப மேன்மையானது. ஆனா ஹிந்துத்துவாங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்க விருப்பம் போல விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா அடிப்படையிலனா இந்துக்கள் மட்டும் இருக்கணும், மற்றவங்களாம் வந்து காலி பண்ணி போயிடணும். இப்ப மைத்தீஸ் வந்து ஹிந்துக்கள், அர்ஜுனனுடைய வழித்தோன்றர்கள்னு அவங்கள தங்களை தாங்களே சொல்லிக்கிறவங்க, ஆஹ் வைஷ்ணவைட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்கள. குக்கீஸ் வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள். இப்ப இந்த மைத்தீஸுக்கு வந்து ஷெட்யூல் ட்ரைப் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஹைகோர்ட் வந்து இந்த இவங்களுக்கு schedule caste schedule tribe status கொடுக்கறத பத்தி பரிசீலிங்கன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டாங்க. அங்கிருந்தான் பிரச்சனை வந்தது. இந்த உத்தரவு ஒரு சாதாரண சப் கலெக்டருக்கு கூட தெரியும், இப்படிப்பட்ட உத்தரவு எப்படிப்பட்ட இம்ப்ளிகேஷனை கிரியேட் பண்ணணும்னு தெரியும். உடனடியாக வந்து அந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும், இதனுடைய இதனுடைய என்னென்ன இம்ப்ளிகேஷன்லாம் இருக்குங்கிறத பத்தி அலசி ஆராய்றதுக்கு நாங்கள் ஒரு உயர்மட்ட குழு நியமிக்கிறோம். சம்மந்தப்பட்ட எல்லாருமே மைத்தீஸ் வரலாம், குக்கீஸ் வரலாம், எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்போம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா கொடுக்கப்பட்ட உணர்வு என்னன்னா, இவங்க வந்து மைத்தீஸுக்கு வந்து ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படி ரெக்கமெண்ட் பண்ணி மைத்தீஸ் கொடுத்தா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டா, ஏற்கனவே மைத்தீஸ் வந்து எண்பது விழுக்காடு எக்கனாமிக் பவர் அவங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் மலை மலைப்பகுதிகள் வந்து அவங்க நிலம் வாங்க முடியாது. அங்க வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மட்டும்தான் நிலம் வாங்க முடியும். அதனால அவங்க நில சொந்தக்காரங்களா இன்னும் இருக்காங்க. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஷெட்யூல் ட்ரைப் ஸ்டேட்டஸ் வந்தோன்னே ஏற்கனவே எக்கனாமிக்கலி சோஷியலி அட்வான்ஸ்டு போய் அவ்வளோ நிலத்தையும் வாங்கிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய பயம், நியாயமான நேர்மையான பயம். ஆனால் இந்த பயத்தை தணிவிக்கிறதுக்கு எதுவுமே அந்த அரசு பண்ணலை, மணிப்பூர் அரசு. இந்த ரெண்டு பேர் நிர்வாணப்படுத்தப்பட்டு பெண்கள் பண நடந்தாங்கிறதுக்கு வெட்கம் இல்லாம அன்னைக்கு இருந்த அந்த முதல்வர் என்ன சொன்னார்னா, இல்ல இது அடிக்கடி இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை விட தவறு என்ன இருக்க முடியும்? அப்ப இப்படிப்பட்ட தவறு நடந்து ரொம்ப தாமதப்படுத்தி தான் அந்த அரசு வந்து நீக்கப்பட்டு அங்கு ராஷ்டிரபதி ஆட்சி, குடியரசுத் தலைவருடைய ஆட்சி வந்து அங்க வந்து அமல்படுத்தப்பட்டது. இன்னைக்கு அங்க இருக்கிறது ஒன்றிய அரசு தான் மணிப்பூரை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த அரசு முதல்ல அகற்றப்பட்டிருக்க வேண்டும். அதனால இன்னைக்கும் குக்கீஸ் மத்தியில ஒரு பயம் இருக்கு, இவங்க இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர் அப்படிங்கிற ஒரு ஃபேவரட்டிஸோட இருக்காங்கன்னு. அந்த பயத்தை போக்க வேண்டியது இவங்களுடைய கடமை. அது மாதிரி மைத்தீஸுக்கு வந்து இன்செக்யூரிட்டி இருக்கக்கூடாது. அவங்க வந்து நாங்கள் நேஷனல் ஹைவேஸ்லாம் போறதுக்கான அவங்களுக்கும் சில டிமாண்ட்ஸ் இருக்கு. எல்லாருடைய தேவைகளையும் எல்லாருடைய கோரிக்கைகளையும் பரிசீலித்து எது நியாயம், எது இந்த இரு மக்களிடையே மறுபடியும் சௌஜன்யத்தை ஒற்றுமை கொண்டு வரும் அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தகுந்த உத்தரவுகளை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது இந்திய நாட்டின் எல்லோருக்கும் பிரதமராக இருக்கின்ற நம்முடைய பிரதமருடைய கடமை. அவர் அதை செய்வார்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.